ஒன்றே ஒன்றை சொல்றேன், அவர் இருக்கிற மின்சாரம் கொண்டு வந்தார்ல, அந்த மின்சாரத்தை இருக்கிற போது இப்ப இருக்கிற மாதிரி கான்கிரீட் போஸ்ட் கிடையாது, அயன் போஸ்ட் வச்சுதான் மின்சார கம்பம் கொடுப்பாங்க. இப்ப திருநெல்வேலியை தாண்டி கன்னியாகுமரி போற, நாகர்கோவில் போற போது காவல் கிணறு கடைசி ஊர் இருக்கு. இப்ப இங்க நிறைய வீடு இருக்கு. அப்ப மெயின் ரோடு கொஞ்சம் உள்ளதா இருக்கும். அந்த ஊருக்கு போறாரு. என்னப்பா நல்லா இருக்கீங்களா என்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த ஊர் ஜனங்கள், என்ன போச்சு எங்க ஊருக்கு கரண்ட் வேணும்னு சொல்றோம், இந்த அதிகாரிகள் கொடுக்க மாட்டாங்க. உடனே அதுக்குன்னு முக்கியமாக ஒரு என்ஜினியர் வச்சிருந்தார் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு. வா, என்ன இந்த ஊர்ல கரண்ட் கேட்கறான் கொடுக்க மாட்டேறான்னு. உடனே அவர் சொல்றாரு, ஐயா அந்த அயன் போஸ்ட் நம்ம ஆர்டர் போட்டுருக்கோம், நம்மகிட்ட ஸ்டாக் இல்லை, அது வந்ததுக்கு அப்புறம் தானே கொடுக்க முடியும்.
ரயில்வே துறையில தமிழ்நாட்டுக்கான பங்களிப்பு ஒன்றும் வரல அப்படி ஏற்கனவே பதிவு.
ஆமா. உடனே அவரு, ஆமா அதிகாரி என்ன பண்ணுவாரு, அந்த போஸ்ட அரசாங்கம் வாங்கி கொடுத்தாங்க அவர் போட முடியும், அதனாலதான் அவர் முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அவர் வந்த உடனே உங்களுக்கு வரும். பின்னால் ஒருத்தன் வெறும் கோவணம் மட்டும் கட்டின ஒருத்தன், என்ன போச்சு அந்த ஆபீசர் தான் விவரம் தெரியாம சொல்றாருன்னா நீயும் அதே சொல்றேங்கிறான். ஒருமையில ஒரு முதலமைச்சரை பார்த்து உடனே இவர் கேட்டு, ஏ யாருப்பா யாருப்பா யாரு யாருங்கிறாரு.
ஒரு முதலமைச்சரை பார்த்து.
நான் தாங்கிறேன், ஒதுங்கி வா வா பக்கத்துல இருந்து, நீ என்ன சொல்ற எனக்கு புரியலேங்கிறாரு. இரும்பு போஸ்ட் இல்லாட்டி என்ன, நம்ம ஊர்ல தான் இம்புட்டு பணம் கிடக்குல்ல, அதை அங்கங்க அறுத்து நட்டு வச்சு அதுல கம்பி எடுத்துட்டா லைட் எரியும்ல, அப்புறம் இரும்பு போஸ்ட் உடனே மாத்திக்கலாம். அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த நாளே இந்த வேலையை வச்சு தமிழ்நாட்டுல முத முத பனைமரத்தை நட்டு வச்சே மின்சாரம் கொடுத்தது அந்த ஊர்ல.